ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம Aanmegam News YouTube சேனலில் அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களை பற்றியும் அதனுடைய பொருள் என்ன, ஒவ்வொரு பாடலையும் நாம் பாராயணம் பண்ணி அம்பாளை வழிபாடு பண்ணினா என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியினுடைய 60வது பாடல். இந்த 60வது பாடல் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பாலினும் சொல் இனியாய் பனிமாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றை வார்சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய்ப்பீடம் ஒரு நாளினும் சாலனன்றோ அடியேன் முடை நாய்த்தலையே. மிக அருமையான பாடல். அபிராமி பட்டர் இந்த உலகத்திற்கு கொடுத்திருக்கின்ற அபிராமி அந்தாதியினுடைய 60வது பாடல். பாலினும் சொல் இனியாய் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கார் அபிராமி பட்டர். பாலை விட இனிமையான சொல்லை, இனிமையான பேச்சை உடையவளே அப்படின்னு சொல்றார் அபிராமி அன்னையை பட்டர். ஒரு கவிஞர் ஒருத்தருடைய பேச்சை அவங்களுடைய அந்த இனிமையை சொல்லணும் அப்படின்னா தேன் போல பேசுகிறா, தேன் ஒழுக பேசுகிறா அப்படின்னு தானே சொல்லுவாங்க இல்லையா? அப்படிதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அபிராமி பட்டர் தேன் போல இனிமையாக பேசுகிறான்னு சொல்லாமல் பாலை விட இனிமையான பேச்சினை உடையவளேன்னு ஆரம்பிச்சிருக்காரே, ஏன் அப்படி ஆரம்பிச்சிருக்கார் அப்படின்னா, ஒரு குழந்தை இப்போ பாலுக்கு அழுது அம்மா பக்கத்தில் இருக்கா அப்படின்னா அந்த குழந்தை அழும்போது இதோ வந்துட்டேன்டா பட்டுன்னு சொல்லுவா. அந்த சொல்லை கேட்டதுமே அந்த குழந்தை, அழற குழந்தை, பாலுக்காக அழற குழந்தை பாலை விட சுவையான ஒன்றை சாப்பிட்ட மாதிரி சந்தோஷமாக கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாயிரும். அம்மா வர்ற வரைக்கும் அமைதியாயிரும். அம்மாவுடைய குரல் கேட்ட உடனே அந்த குழந்தை எப்படி அமைதியாக இருக்குது, அதே மாதிரி தான் அபிராமி அம்பாளும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காகத்தான் அபிராமி பட்டர் பாலினும் சொல் இனியாயின்னு ஆரம்பிச்சிருக்கார். லோகமாதா ஜெகன்மாதா நமக்கெல்லாம் அம்மா. அம்மா ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னா நாமளும் அமைதியாக இருந்துருவோம் இல்லையா? அதனால தான் பாலினும் சொல் இனியாய் அப்படின்னு சொல்லியிருக்கார். திருவாய்மூர் அப்படிங்கிற ஊரில் அம்பாளுடைய பேரே இதுதான். பாலினும் நன்மொழியாள் உடனுறை வாய்மூர்நாதர் அப்படிங்கிறது தான் அம்பாளுடைய பேரும் எம்பெருமானுடைய திருப்பெயரும் இதுதான். அடுத்ததா பனிமாமலர் பாதம் வைக்க, உன் குளிர்ந்த தாமரை போன்ற திருவடிகளை வைக்க. ஏன்னா அபிராமி பட்டர் முதல் பாடல்ல இருந்தே அம்பாளுடைய பொற்றாமரை பாதங்கள் என்னுடைய சென்னியில் பதியாதா அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டே இருப்பார், சொல்லிட்டே இருப்பார் முதல் பாடல்கள்ல இருந்தே. அதே மாதிரி அன்னையினுடைய அந்த தாமரை மலர் பாதங்கள் தங்களுடைய சென்னியிலும் பதியாதா அப்படின்னு யாரெல்லாம் ஏங்குறாங்க அதையும் சொல்றார் அவர். அத்தனை பேரும் ஏங்குறாங்க, அதுல குறிப்பா யாரெல்லாம் ஏங்குறாங்க அப்படின்னு அவரே சொல்றார். பாலினும் சொல் இனியாய் பனிமாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க, மாலினும் அப்படின்னா திருமால் ஏங்குறாராம், தேவர் வணங்க 30 முக்கோடி தேவர்களும் ஏங்குறாங்களாம். நின்றோன் கொன்றை வார்சடையின் அப்படின்னு சொல்றார். கொன்றை வார்சடை யார் வச்சிருக்கா? எம்பெருமான் சிவபெருமானுடைய ஜடாமுடி ஏங்குதான். அம்பாளுடைய திருப்பாதங்களை தாங்கிறதுக்காக ஏங்குதான். வேதங்கள் பாடும் மெய்ப்பீடம் ஒரு நாளினும், அந்த 4 வேதங்களினுடைய மெய்ப்பீடமாக, அந்த வேதங்கள் மெய்ப்பீடமாக அமைந்த அம்பாளுடைய பாதங்களை தாங்குவதற்காக ஏங்குகின்றதாம். இப்படி இத்தனை உயர்ந்தவர்கள் அனைவருமே அம்பாளுடைய மலர்பாதம் தம் மீது பதியாதா, தம் சென்னியின் மீது பதியாதான்னு ஏங்கிட்டு இருக்கும் பொழுது சாலனன்றோ அடியேன் முடை நாய்த்தலையேன்னு சொல்லி நிறைவு பண்ணியிருக்கார் இந்த பாடலை. அப்படிப்பட்ட ஒரு தகுதி எனக்கு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கார். அத்தனை பேரும் அம்பாளுடைய பாதம், உன்னுடைய பாதம் தன்னுடைய சென்னியிலே பதியாதான்னு ஏங்கி நிற்கும் பொழுது போயும் போயும் நாற்றமடிக்கின்ற இந்த என்னுடைய நாய்த்தலை தான் உனக்கு கிடைத்ததான்னே சொல்றார் இந்த பாடல்ல. பெரியவர்கள் எல்லோருமே அப்படித்தான் சொல்வார்கள். ஏன்னா மாணிக்கவாசக பெருமான் கூட ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு அப்படின்னு தான் எழுதியிருப்பார் அந்த சிவபுராணத்தில். அதனால் ஒவ்வொருத்தருமே தன்னை எவ்வளவு கீழாக சொல்ல முடியுமோ அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. பெரியவர்கள் அனைவருமே அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. அதே போல தான் அபிராமி பட்டரும் அதையே தான் சொல்கிறார். நாயினும் கீழாக இந்த நாற்றமடிக்கின்ற என்னுடைய இந்த நாய்த்தலைதான் உனக்கு கிடைத்ததா அப்படிங்கிற மாதிரி அம்பாள் கிட்ட அவ்வளவு பாக்கியம் பெற்றவனானான் அப்படின்னு சொல்லி அவ்வளவு சிலிர்ப்பாக சொல்கிறார். உன்னுடைய திருவடி தாமரையை திருமாலை காட்டிலும் உயர்ந்த தேவர்கள் வணங்குகின்ற தேவர்களை காட்டிலும் எம்பெருமான் சிவபெருமான் கொன்றை அணிந்த நீண்ட சடைமுடியிலே அந்த சடைமுடியை காட்டிலும் அடுத்து உன்னுடைய அருட்கண்கள் பட்டு உயர்ந்து நிற்கின்ற அந்த நால்வகை வேதத்திலே உன்னுடைய திருவடி தாமரைகளை பதித்த அந்த நால்வகை வேதங்களை விட இந்த நாற்றமுடைய நாயாகிய என்னுடைய தலையையும் உன்னுடைய திருவடிகளிலே சேர்த்து கொண்டாயே அபிராமித்தாயே அப்படின்னு அவ்வளவு வியந்து சொல்றார். என்னுடைய தலையிலும் உன்னுடைய பாதங்களை பதித்தாயே, என்னுடைய பாக்கியம்தான் என்ன அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு அழகாக நிறைவு பண்ணியிருக்கார். இந்த பாடலை அபிராமி அம்பாள் கிட்ட நம்ம தினமுமே பாராயணம் பண்ணி அம்பாளை வழிபாடு பண்ணினோம்னா மெய் உணர்வை நமக்கு பெற்றுத்தரும். மெய் உணர்வு அப்படின்னா என்ன?
நாம் யார் அப்படிங்கிறது தான் நம்முடைய மெய் உணர்வு. அந்த மெய் உணர்வை, பொய்யுணர்வை நீக்கி, இதை இந்த உலகமே மாயை, நாம் வந்திருக்கிறதும் ஒரு மாயை தான் அப்படிங்கிறதெல்லாம் நீக்கி நம்முடைய மெய்யுணர்வை பெற்றுத்தருகின்ற பதிகம்தான் இந்த பதிகம். இந்த பாடலை பாராயணம் பண்ணி அம்பாளினுடைய பெரும் கருணையை பெறலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.